ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரீஸ்டோரிங் Emergency Lamp. இந்த Emergency Lamp பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் மூணு வாங்கியிருந்தேன். மூணு Emergency Lamp வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் பழைய இரும்பு கடையில். ஸோ அதை வச்சு இன்றைக்கி ரீஸ்டோர் பண்ணலாமா, முடியுமா முடியாதான்னு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு மொத்தமாக காட்ட போகிறதில்ல, ஜஸ்ட் மீன்ஸ் எல்லாத்தையும் ஒரே டைமில் செட் பண்ணாக்கா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ அதனால் ஒரு மூணில் ஒன்றே ஒன்று செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ அது இந்த பொருள் தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை டீஅசம்பிள் பண்ணிவிட்டு இதில் என்ன ஃபால்ட்டுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். பட் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து எஃப்எம் ஒன்று இருக்குது, ப்ளஸ் வந்து யூஎஸ்பி சார்ஜிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு எமர்ஜென்சி லேம்பாக யூஸ் பண்ணிக்கலாம், பாட்டும் கேட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் அதை ரெடி பண்ணியிருக்காங்க போல். மற்றபடி மேலே வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த கிளாம்ப் வச்சுருக்காங்க, பட் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு நான் ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது ஸ்க்ரூஸ் எல்லாமே. ஸோ ஸ்க்ரூஸ் எல்லாமே கிளியராக ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா உள்ளே வந்து ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காக ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேட்டரி மட்டும் தான் கனெக்ட் பண்ணிருக்காங்க, இன்னொரு பேட்டரி கனெக்டே பண்ணல. சால்ட்ரிங் கூட கொஞ்சம் கூட வைக்கல. பேரலாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், பட் அது எதுக்காக வச்சுருக்காங்கன்னு சுத்தமாக தெரில. பட் அப்படி இருந்தும் வந்து இது ஆன் ஆகலை. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் வச்சுருக்காங்க, அது எதுக்குன்னு தெரியல, நம்ம கனெக்ட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதுதான் விஷயம். இதோ இது இப்போ நம்ம இப்போ இதை எப்படி ரெடி பண்ண போகிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம மல்டிமீட்டர் வச்சு பேட்டரி நல்லா இருக்கான்னு செக் பண்ணலாம். ஏன்னா மல்டிமீட்டர் வச்சா தான் நம்மளுக்கு தெரியும் பேட்டரி ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நான் செக் பண்ணி பார்த்தேன். ஒரு பேட்டரியில் வந்து வோல்டேஜ் வருது, ஆனால் ரொம்ப லோ வோல்டேஜ், ஜீரோ கீழே வருது. பட் இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இல்லை. ஸோ பேட்ரி வந்து டெட்டு. இதில் வந்து பழைய மாதிரி ஏதாவது பெரிய பின்ஸ் அந்த மாதிரி ஃபைவ் வோல்ட் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருந்தது. பட் என்கிட்ட நான் அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் கனெக்ட் பண்ணேன். கனெக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஏன்னா எங்கேயுமே நோட்டிஃபிகேஷன் வரல, சார்ஜிங் நோட்டிஃபிகேஷன். அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தாக்கா அந்த ரெட் லைட் வந்து எரிஞ்சிட்டு இருந்தது. ஸோ அப்போ சார்ஜ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஸோ பேட்ரிக்கு கரெக்டாக லைன் வருதான்னு செக் பண்ணுறதுக்காக மல்டிமீட்டர் வச்சு நான் செக் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுலேயும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த ஃபோர் வோல்ட் வந்தது. ஸோ அது ஏதாவது கனெக்ஷன் இருக்க மாதிரி சும்மா செக் பண்ணி பார்த்தா அதில் ஒன்றுமே வரல. ஸோ பேட்ரி வந்து சார்ஜ் ஆகுதுன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். செக் பண்ணிவிட்டு நான் வந்து எஃப்எம் ஆன் பண்ணி பார்த்தேன், எஃப்எம் ஆன் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேட்ரி தான் சார்ஜ் ஏறி இருக்குது. ஸோ சார்ஜ் இருக்கிற நம்ம வந்து லைட் ஆன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு லைட் ஆன் பண்ணி லைட் ஆன் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சரி பேட்டரியை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு பேட்டரி போட்டு பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். என்கிட்ட வந்து லித்தியம் அயன் பேட்டரி இருந்துச்சு. ஸோ பேட்டரியை கனெக்ட் பண்ணி பார்த்தேன். கனெக்ட் பண்ணோடனே லைட் இருந்துச்சு. ஸோ அப்போ அதில் வந்து அது பேட்டரி தான் போயிருந்தது. ஸோ இந்த செட்டில் வந்து பேட்டரி மட்டும் தான் ப்ராப்ளம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பேட்டரியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டரியை கனெக்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தேன்னா கைட்டின எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக அதுக்கு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ நம்மளுக்கு வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைட்டு எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பேட்ரி ஷேக் இல்லாமல் இருக்கிறதுக்கு நார்மல் சின்ன ஒரு பிளாஸ்டிக் தெர்மாக்கோல் வரும் பார்த்திங்கன்னா, அந்த தெர்மாக்கோல் வச்சுட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அப்போ அதுக்கு நம்மளுக்கு வந்து பேட்ரி வந்து சுத்தமாக ஷேக் இருக்காது.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டேன் ஆல்மோஸ்ட். இப்போ வந்து சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்குறேன், லைட் நல்லாவே எரியுது, நல்ல ஒரு க்ளோ கிடைக்குது. மேலே கிளாஸ் வந்து தொடச்சிட்டு போட்டோம் அப்படின்னாக்கா அந்த எமர்ஜென்சி லேம்ப் கண்டிப்பாக நம்மளுக்கு ரெடி. ஸோ ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு எமர்ஜென்சி லேம்ப் வந்து ரொம்ப ஒர்க்ஃபுல் தான். ஆனால் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இரநூறுவா இல்லை முந்நூறுரூபா வரும். பட் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கினது கண்டிப்பாக இது நல்ல ஒர்க்ஃபுல் தான். ஸோ அந்த மற்ற எமர்ஜென்சி லேம்ப்பு வந்து நம்மளுக்கு வந்து நல்லா தான் ஒர்க் ஆகும் நம்பிக்கை இருக்குது. அண்ட் அது சம்மந்தப்பட்ட ஸ்க்ரீன்ஸ் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னடா?